நான் ஒரு சின்ன ஒரு சுருக்கமாக சொல் சொல்லியிருக்கிறேன், இப்படி தான் ஜெபிக்க வேண்டும்னு. சொல்லப்படுகிற கருத்து, வானம் உனக்கு முன்பே எதனால் வெண்கலமாக இருக்கிறது? நீங்கள் செவி சாய்க்கிறது இல்லை. இப்போ ஜபம் எதுக்கு இருக்கணும்? செவி சாய்த்தலுக்கு இருக்கணும். ஏன் செவி சாய்க்க முடியவில்லை? ஏற்கனவே கற்பனைகள், நம்முடைய கற்பனைகள் தேவ கற்பனைகளை விட நம்முடைய கற்பனைகள் இருதயத்தில் இருக்கிறது. அது என்ன நம்ம கற்பனை? அதுதான் நம்ம ஜெப குறிப்பே நம்ம கற்பனையாக இருக்கிறது. எதெல்லாம் சரீரம் செய்ய முடியாதோ, எதெல்லாம் நம்ம சம்பாத்தியம் செய்ய முடியாதோ, இயேசுவின் நாமத்தில் அது கிடைப்பதாக என்று நாம் விசுவாசிக்கிறதாக நினைத்து கொண்டு விபரீதங்களோடு நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். ஒரு பொருளாதார தேவைக்கு எடுக்கிற முயற்சி, ஒரு சரீர தேவைக்கு எடுக்கிற முயற்சி, ஏன் ஆவிக்குரிய தேவைகளுக்கு சரீரம் ஒத்துப்போக மாட்டேன் என்கிறது? அதற்கு ஏன் இந்த உபவாசம் பயன்படுத்த பட மாட்டேன் என்கிறது என்று தெரியவில்லை. உங்க பரிசுத்தத்துக்காக உபவாசிக்கிறீங்களா? பத்து ஜபக்குறிப்புகள் கேட்கப்படும். நீ கேளாமலே உன் செவி சாய்த்தல் இல்லை, என் செவி மந்தமாக இருக்கிறது, அடைக்கப்பட்டிருக்கிறது, என் கண்கள் குருடாக இருக்கிறது, ஆவிக்குரிய குருட்டாட்டம் எனக்கு இருக்கிறது, எனக்கு இருதயம் கல்லாக இருக்கிறது, இதை மூன்று காரியங்களும் திறந்து கொடுப்பீராக, திறக்கப்படுவதாக என்று நீ ஜெபித்திருக்கிறாயா? நீ அப்படி ஜெபிக்கிற பொழுது மூவாயிரம் ஜெப குறிப்புகள் கேட்கப்படும். ஆயுசு முழுவதுமே கர்த்தர் உடன்படிக்கையின் தேவன் உன்னை உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுவார். இந்த கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம்லாம் எடுத்து வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ என்னதான் இருக்குது ஜெபம்? இப்போதான் உண்மையிலே ஜெப வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிய முடியும். தேவைகள் இல்லாமல் என்ன ஜெபம்? தேவ ராஜ்யத்தின் தேவைக்கு நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். தேவ ராஜ்யத்திற்கும் தேவ சமூகத்துக்கும் இருக்கிற தேவைக்கு நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். உன் குடும்பம் அழைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது என்ன ஜப குறிப்பு? உன் ஜபத்தை கேட்டு கர்த்தர் செய்து இதை சாதித்து என்ன செய்ய போகிறீங்க? அப்படிதான் பத்து கேட்டு ரெண்டு பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் ஒரு மலட்டுத்தன்மை உங்களால் மேற்கொள்ள முடியவில்லை? ஏன் கையின் பிரயாசத்தை உங்களால் மேற்கொள்ள முடியவில்லை? தட்டுப்பாடு சொல்கிறேன். கையின் பிரயாசத்தில் இருக்கிற சாபத்தையே முறித்து கொள்ள முடியலை. இது பேய் பிசாசு மேலெல்லாம் பழி போடக்கூடாது. உங்களுக்கு பூரண அறிவு சத்தியத்தில் இருந்தால் அந்த சத்தியம் உனக்கு விடுதலை தரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நாளைக்கு பாருங்க, எல்லா திருசபையிலும் ஜனங்க போகிறாங்க, சந்தோஷம். ஆவிக்குரிய துக்கம் உங்களுக்கு இருக்கணும். மாம்சத்துக்குரிய துக்கத்திற்காக நீங்கள் அழக்கூடாது. ஆவிக்குரிய ரீதியில் துக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, வேதம் ஆசீர்வாதத்துக்கு என் கண்கள் திறக்கப்படவில்லை, வேத சத்தியத்துக்கு என் வாழ்க்கை திறக்கப்படவில்லை, எது எனக்கு நோய் இருந்தது நீர் குணமாகி நான் பின்பற்றுகிறேன், அவர் நாமம் தரிக்கப்பட்டு நான் பின்பற்றுகிறேன், என் ஜனங்க சொன்னாங்க நான் பின்பற்றுகிறேன். பிரியமான தேவன ஜனமே, நீ தேவன் ராஜ்யத்துக்கு தூரமாய் போய் கொண்டிருக்கிறாய்.